வாங்கிக்கோங்க.
ஆ
நீங்க மலை ஏறி போய் அங்க போய் காவடி எடுத்து இங்க போய் பாத யாத்திரை பண்ணி இங்க போய் ரோடெல்லாம் உருண்டு மெய்யெல்லாம் ரொம்ப இறை நாமத்தை கூட சொல்லாம ஒரே உங்களோட சிந்தனையில மட்டும் வேண்டியதை மட்டும் மனசுக்குள்ள வச்சே உருண்டதுனால
ஆமா கொஞ்சம் வச்சுருந்தா
அப்படி.
அனுகிரகங்கள் வந்து கிடைச்சி கிடைக்காம அதுக்காண்டி யாரும் வழிபாடு பண்ணதை சொல்ல, அதோட இறையே வந்து அமர்ந்து உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்கறது தளம். இங்க ஒன்றும் உங்களை செய்ய சொல்ல, சிவசபை நாமத்தை சொல்ல சொல்லுதாங்க, அகத்திய பெருமான் நாமத்தை சொல்ல சொல்லுதாங்க.
அந்த பழத்தில் போடுற மஞ்சள் போடுறல இது பண்ண ஆ
வேற இறைவன் நாமத்தை கூட இந்த சபை சொல்ல சொல்லலை.
அழுத்தம் போட்டேன்.
ஏன்னா இங்க வந்து சிவசபையோட ஆற்றல் உலகம் ஃபுல்லா தெரியணும், அதன் மூலம் சீடர்கள் தெரியணும், உருவாகணும்.
கட் பண்ணவா? கொடுங்க, நான் கட் பண்ணி தரேன்.
இந்த சிவசபையில என்ன நடக்குன்னு அவங்களுக்கு தெரியப்படுத்தணும் நம்ம.
செவத்துல
அது பெரும் புண்ணியம். நீங்க எத்தனை காவடி எடுத்தாலும் சரி, எத்தனை விஷயங்கள் என்ன என்ன புண்ணிய நிலைகள் செஞ்சிட்டாலும் தான தர்மங்களை வழங்குனதோட பெரிய புண்ணியம். ஒருத்தனை கூப்பிட ஒருத்தன் வந்து 10 பேர், 10 பேர் வந்து 100 பேர், 100 1000, 1000 லட்சம், லட்சம் கோடி ஆகி எல்லாருக்கும் தர்ம சிந்தனை, தவ சிந்தனை, ஜீவகாருண்ய நிலைகள், பாவ நிலைகளுக்கு உள்புகாம நிலை இப்படி இருக்கிற இயல்பா வந்து இயல்பான பூலோகம் வந்து அற்புதமான புண்ணிய தலமா மாறிடுங்கிறத சூட்சமத்தான் இங்கிருந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க சித்தர்கள்.
ஒரு நாள் ம் நாலாவது இது ஒரு அபிஷேகம் சாமி விபூதி.
அதுக்கு தான் அத்தனை பேரும் வந்து உட்கார்ந்துருக்காங்க. முருகப்பெருமான் வந்து செங்கோலோட உட்கார்ந்துக்கிட்டு இருக்காரு. இறைவனே வந்து உட்கார்ந்து அமைதியா உட்கார்ந்து சித்தர்களை பற்றி பணி செய்ய சொல்லி அற்புதமா அகத்திய பெருமான் தலைமை ஏற்க முருகப்பெருமான் வந்து படையை திரட்டும் அற்புதமான பணி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அன்னையர்கள்லாம் வந்து வேலை பார்க்காங்க சபையில.
மூணு மிக்ஸ் பண்ண. ஆ.
ஏன் சிவபெருமானே வந்து அவர் சபையில வேலை பார்க்காரு, அகத்திய பெருமான் பணி செய்தாரு. இது கைலாயத்துல கூட நடக்காது. கைலாயத்துல ஏன்னா சிவபெருமானுக்கு பணி செய்யறதுக்கு கோடான கோடி கணங்கள் இருக்கும். எல்லா லோகங்கள்லையும் இருந்து வந்து இறைவனுக்கு பணி செய்வாங்க. ஆனா இறை எதுக்கு இங்க பணி செய்தாரு அப்படின்னா அது உங்களுக்கே தெரியும். உயர்வான மாற்றத்தை நிகழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காண்டி சபையோட உயர்வு சிவபெருமான் இங்க அபிஷேகம் பண்ணாரு, நைவேத்தியம் கொடுத்தாரு அப்படின்னு உலகெல்லாம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு சின்ன பொறியை தட்டி விடுதாங்க. அது வருங்காலங்கள்ல அது பெரும் ஒளியா, பெரும் பேரண்ட ஞான ஒளியா திகழும் அப்படிங்கிறத. ஏன்னா சிவபெருமான் நினைக்கல நடக்காத விஷயமா, அகத்திய பெருமான் நடக்காத விஷயமா? இயல்பாக சபையை வளர்க்கறதுக்கு செய்கிறாங்க. உண்மையான சீடர்கள் யாரு, உயர்வான சீடர்கள் யாரு, உத்தமமான சீடர்கள் யாரு, சத்திய வெளியில் பயணப்படுறவங்க யாரு, எங்க எங்க இடர் இருக்கும், இன்னல் இருக்கும், எங்க சூழ்ச்சி இருக்கும், எங்க வஞ்சனை இருக்கும், எங்க தோற்றத்தை காமிச்சு மாற்றம் பண்ணுவாங்க, மாற்றம் நிகழ்த்த போறேன்னு வந்து அவங்க மாறாம இருப்பாங்க.
எல்லா விஷயங்களும் கூடயே இருந்து எப்படி என்ன பண்ணுவாங்க, முன்னேற்றத்துக்கு எப்படி புகழுத மாதிரி புகழ்ந்து காலை வாரி விடுவாங்க, எப்படி சிரிச்சு காலை வாரி விடுவாங்க, கூடயே இருந்து எல்லாம் பேசிக்கிறதுல ஒரே சின்ன சிரிப்பு சிரிச்சா போதும். சத்தம் போட்டானா நான் சும்மா சிரிக்கத்தானே செஞ்சேன், ஆனா 100 பேர் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, இல்லாட்டி 10 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க இயல்புல. அப்படி கெடுக்கிறவங்க யாரு, எப்படி எப்படியெல்லாம் சூழ்ச்சி பண்ணுவாங்க, எல்லாத்தையும் இங்க இருந்து கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன என்னெல்லாம் செய்வாங்க, எங்கிட்ட எங்கிட்டெல்லாம் முளைவாங்க, எப்படி எப்படியெல்லாம் வருவாங்கன்னு இது எல்லாம் பூரா கலியுகத்துல வரக்கூடிய அசுர ஆற்றல்கள். புத்திக தான் வந்து ஒருத்தனுக்குள்ள 2 பேர் இருக்காங்கல்ல, அசுரனும் இருக்காங்க இறைவனும் இருக்காங்க. அப்போ வந்து நம்ம இறைவனை தேடும் பணி நடக்குது. அசுர கூட்டத்திலையும் இறைவன் உட்கார்ந்துக்கிட்டு இருக்காரு, இறை கூட்டத்திலையும் அசுரன் உட்கார்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வேறுபடுத்தி மாறுபடுத்தி எல்லாருக்கும் பணிவிடை செய்து வர்றவங்களையெல்லாம் வரவேற்று துஷ்டர்களையும் வரவேற்று அவங்கள நல்லவனா எடுத்து சபைக்குள்ள வச்சுக்கிடுதோம். நல்லவங்க துஷ்ட செயல் பெரியல சபையை விட்டு ஓடி போறாங்க. திருப்பி அவங்கள மன்னிச்சு உள்ள இருக்கக்கூடிய நிகழ்வுகள் இறைவன் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்ப இந்த சிவ சபை சிவமகா பிரபஞ்ச மகா சபைன்னா ஒன்றும் தெரியாம உட்கார்ந்துக்கிட்டு மணியாட்டிக்கிட்டு இருக்கல. இங்க எல்லாம் தெரிஞ்சு எல்லாம் மானிட இயல்பு இப்படியெல்லாம் இருக்கும், என்ன என்ன விஷயங்கள் செய்வாங்க, இயலாதவன் என்ன செய்வான், எழுதவன் என்ன செய்வான், அழகானவன் என்ன செய்வான், அவலட்சணமானவன் என்ன செய்வான், என்ன வாசனை திரவியத்தை பூசிக்கிட்டு இருக்கவன் என்ன செய்வான், வாசனை இல்லாம சாக்கடை பணத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்க என்ன உயர்வான நிலையில இருப்பான், கலரானவன் என்ன செய்வான், குப்பமேட்டில் இருக்கிறவன் என்ன செய்வான், கோபுரத்துல இருக்கவன் என்ன செய்வான், இறை சன்னதியில உட்கார்ந்துகிட்டு இருக்கிறவன் என்ன செய்வான், அந்த செருப்பு காவல் பார்த்துக்கிட்டு இருக்கோன்ட்டு எவ்வளவு உயர்வான உன்னதமான விஷயங்கள் இறை குடி கொண்டு இருக்கும், அவன் எவ்வளவு மேன்மையானவனா இருக்கான். எல்லா விஷயங்களுக்குள்ள பிள்ளைகள் என்ன செய்யும், பெத்தவங்க என்ன செய்வாங்க, உற்றவங்க என்ன செய்வாங்க, உரியவங்க என்ன செய்வாங்க, உயர் ஜாதின்னு சொல்லிக்கிறவங்க என்ன செய்வாங்க, உயர் நண்பன் சொல்லிக்கிறவங்க என்ன செய்வாங்க, இடர் வரையில என்ன செய்வாங்க, இன்னல் வரையில என்ன செய்வாங்க, துன்பம் வரையில என்ன செய்வாங்க, யாரு உண்மையானவங்க, பகைவனை எவன் சேர்த்துக்கிட்டு உறவாளன்னு சொல்லிட்டு நமக்கு பகை வர்ற நேரத்துல பகைவனை தன்னகத்தை இழுத்துக்குள்ள கூட்டம் எப்படி இருக்கும், எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்காங்க. ஒண்ணு விடாம கற்றுக் கொடுக்காங்க, அணு அழுவு மாறாம கற்றுக் கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் கத்துக்கிட்டு தான் இங்க அமைதியா உட்கார்ந்துகிட்டு இருக்கு. உயர்நிலை தனம் வந்தா என்ன நடக்கும், ஒண்ணுமே இல்லாம சோத்துக்கு வழி இல்லாம உட்கார்ந்துக்கிட்டா என்ன நடக்கும், வழி இல்லாத நேரத்துல வந்து உதவி கேட்டா என்ன செய்ய முடியும், எல்லாமே இங்க கற்றுக் கொடுத்து உட்கார வச்சிருக்காரு. யார் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறது? அகத்திய பெருமான், அவர் ஆழமா இருக்கக்கூடிய சிவபெருமான், முக்கத்து முக்கோடி தேவர்கள் எல்லாம் கற்றுக் கொடுத்துருக்காங்க. 11,000 யுகமா கற்றுக் கொடுத்துருக்காங்க. சிவன் தோன்றிய காலத்துல இருந்து கற்றுக் கொடுத்துருக்காங்க. இவ்வளவு விஷயத்தையும் வச்சுக்கிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. யாரும் எல்லாம் தெரிஞ்சு அதுக்கு தான் பிரபஞ்ச மகா சபையை கையில கொடுத்துருக்காங்க.
அப்படிங்கிற எல்லாம் தெரிஞ்சு, எல்லாம் அறிஞ்சு, எல்லாம் புரிஞ்சு பக்குவப்பட்டு குள்ள நரி என்ன செய்யும், குரங்கு என்ன செய்யும், எல்லா குரங்குன்னு கூட சொல்லக்கூடாது, எல்லா விஷயம். ஏன்னா அங்கே ஆஞ்சநேய பெருமான் இருக்காரு, அவருக்கு மரியாதை கொடுக்கணும். அந்த புத்தி உள்ளவங்க என்ன செய்வாங்க, இந்த புத்தி உள்ளவங்க என்ன செய்வாங்க, பொன் பித்தன் என்ன பெண் பித்தன் என்ன செய்வான், பொன் பித்தன் என்ன செய்வான், எல்லா விஷயங்களையும் பார்த்து எந்த சூழ்நிலையில யார் கெட்டவனாவான், எப்படி எல்லா விஷயங்களும் கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த விஷயங்கள் வர்றதவங்களுக்கு சூட்சமா அருளப்படுது. இங்க வந்தவங்க எத்தனை பேர் அவங்க வாழ்க்கை முறைகள் மாறி இருக்கு, இங்க வந்து புனிதமான மனிதர்களா மாறி இருக்காங்க. அந்த சூழ்ச்சியான கூட்டத்திலிருந்து விலகி இருக்காங்க, நிம்மதியை கெடுக்கக்கூடிய உறவு முறைகள்ல இருந்து விலகி இருக்காங்க. செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் அவங்க மிதிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய நிலையில இருந்து தள்ளி இருக்காங்க. எல்லா நிலைகளும் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கு சிவசபை. சித்தர் யார் கற்றுக்கிட்டு கொடுக்கா? எல்லாமே உயர்வா இருக்கிறவங்க, உன்னதமா இருக்காங்க, எல்லாம் வருங்காலத்தை கணிக்கிறவங்க. காலதேவனே இங்க இருந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய காலதேவனே இங்கிருந்து சிவனுக்கு சொன்னபடி கேட்கக்கூடிய இடம் இது. பஞ்சபூதங்கள் சொன்னா கேட்கக்கூடிய இடம் இது, சபை இது. இடம் இதுன்னா இடத்துல ஒன்றும் கிடையாது, சபையின் ஆற்றல்ல இருக்கு. உயர் சபை உன்னதமா ஆகாய மார்க்கத்துல அமைஞ்சிருக்கு. இங்கன உட்கார்ந்துருக்கா அங்கன உட்கார்னா சிவசபை இங்கன உட்கார்ந்துருக்க முடியும்? கைய கலை இடத்துல அது பிரபஞ்சத்துல ஆகாய மார்க்கத்துல அற்புதமா அமைஞ்சு வடிவமைக்கப்பட்டிருக்கு. அங்கு நம்ம இங்கன நிலத்துல உட்காந்துக்கிட்டு வண்டானா அப்படிங்கிற எல்லைக்குள்ள இருக்கிறதுன்னு கிடையாது. இது பேரண்டம், பெருமகா எல்லை. என்ன எல்லா லோகங்களும் இங்க இருக்குன்னா இந்த எல்லை எல்லை இருக்குமா? இதுக்கு தன்னா மிதந்துக்கிட்டு இருக்கு ஆகாய மார்க்கத்துல. அதுலதான் உயர்வா இருக்கிறவங்க அதுல கூட மிதக்கிய, சூட்சமத்துல உயர்வா இருக்கிறவங்க கைலாயத்துல இருக்கிய, தாழ்வா இருக்கிறவங்க இங்க இருக்குமா? என்ன சும்மா இவங்க என்னத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க? சும்மா அகத்தீசாயன் நமங்கன்னு எல்லா இடத்துலையும் சொல்லுவாங்க, ஓம் நமச்சிவாயன் எல்லா இடத்துலையும் சேருவாங்க, சிவாயான்னு எல்லா இடத்துலையும் சொல்லுதாங்கன்னு நினைச்சு உட்கார்ந்துக்கிட்டு போற நிலைகள் இங்க வந்து அப்படி ஆட்கள் இங்க வரலை. ஒன்று ரெண்டு பேர் வந்திருந்தாலும் அவங்களோட மனநிலையை உயர்வா மாத்திக்கோங்க. ஏன்னா கணவன் சொல்லி மனைவி இஷ்டம் இல்லாம வந்திருக்கலாம், மனைவி சொல்லி கணவன் இஷ்டம் இல்லாம வந்திருக்கலாம், இல்லாட்டி குழந்தைகள் இஷ்டம் இல்லாம வந்திருக்கலாம், இல்லாட்டி குழந்தைகள் கூப்பிட்டு பெரியவங்கள் இஷ்டம் இல்லாம வந்திருக்கலாம், இல்லாட்டி வறுமைன்னு வந்து, இல்லாட்டி இயலாமைன்னு வந்து, இல்லாட்டி சொத்து கிடைக்காமைன்னு வந்து, அது கிடைக்காம இது கிடைக்காமன்னு வந்திருக்கலாம். எல்லாரும் இறைவனை வணங்கி நில்லுங்க. எல்லா வளமும் ஐஸ்வர்யமும் கொடுக்கக்கூடிய இடம் இது. இடம் எளிமையா இருக்குன்னு யாரும் நினைக்க வேண்டாம். இடம் பிற்காலங்கள்ல வரப்போகுது. அந்த நிலைகள் வரும்போது இப்படியெல்லாம் உட்காந்து பேச முடியாது. என்ன எதில் பார்க்க முடியும்? காணொலி தான் பார்க்க முடியும், வீட்டில இருந்து பார்க்க முடியும், டிவி பெட்டியில் பார்க்க முடியும். ஏன்னா இல்லாட்டி ரெக்கார்டிங்காக மறுநிலையில் பார்க்க முடியும். இன்னைக்கு வந்ததை நாளைக்கு வந்ததை பார்க்க முடியும். அப்படி நிலைகள் தான் வருங்காலங்களில் வரப்போகுது.
அதுக்கு இப்போ வந்து இயல்புல வந்து எளிமையாக உட்கார்ந்து உரையாற்றக்கூடிய நிகழ்வு. இப்படி அங்கே உட்கார்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ யாரை கூப்பிட்டாலும் அகத்தியர் அனுப்பக்கூடிய ஓகே தருணம். என்ன எல்லாருக்கும் அகத்திய பெருமானை உட்கார்ந்து பேசுறதை கேட்டு மகிழ்ச்சியாக ஆனந்த கூத்தாடி, அற்புத கூத்தாடி, சிவ கூத்தாடி, சித்த கூத்தாடி, உயர் கூத்தாடி, உன்னத கூத்தாடி, உத்தம கூத்தாடி அற்புதமாக அமர்ந்து நாலு பக்கமும் அவங்க அனுகிரகத்தை கொடுத்து எல்லா பூரா அற்புதமான அத்தகைய இறையாற்றலை பகிர்ந்து இங்கே இல்லை எல்லா லோகங்கள்லையும் இருக்கிறவங்களுக்கு இங்கே சபையை நினைச்சாலே போதும். ஆடி தாண்டி இருக்கிறவங்க, நாடு தாண்டி இருக்கிறவங்க, எல்லை தாண்டி இருக்கிறவங்க, வர முடியாதவங்க, வர நினைச்சு தடைப்பட்டவங்க, தனமில்லாமல் வர முடியாமல் இருக்கிறவங்க, உடம்பு சரியில்லாமல் வர முடியாமல் இருக்கிறவங்க, கணவனை அனுப்ப முடியாமல் உட்கார்ந்து இருக்கிறவங்க, மனைவி அனுப்ப முடியாமல் உட்கார்ந்து இருக்கிறவங்க, எல்லாருக்கும் இப்போ வந்து இங்கே நடக்கக்கூடிய நிகழ்வை நினைச்சு பார்த்தாலே கூடும். காணொலியில கூட பார்க்க வேண்டாம். உயர் சரணாகதியோட நினைக்கல அங்கே போய் சித்த சபையோட ஆற்றல் முழுவதும் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கும். பிரபஞ்சமாக அவன் வீட்டை சுற்றி வரும் அப்படிங்கிற விஷயங்களை இங்கே மாறி மாறி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் அந்த நிலைகள் சபை சிவசபையில கூட குழந்தைகளுக்கு முதற்கொண்டு காட்சி கிடைக்கி.
எடுத்து வச்சாச்சா? எல்லாம் எடுத்து வச்சாச்சா?
இதோட என்ன செய்யணும்? குழந்தைகள்கிட்ட முதற்கண்டையும் போய் அகத்திய பெருமான் பேசுறாரு. இதோட அற்புதம் எங்க நிகழும்? ஓம் அகதி சாய நமக.
ஓம் அகத்தீசாய நமः.
அதிசயத்தை பாருங்க.